Discover Yourself உங்களை வரவேற்கிறது. நீங்கள் நம்மளுடைய Discover Yourself சேனலில் மாற்றங்களை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எல்லாமே மாறி இருக்கு. ஜிகே மாறி இருக்கு, எஜுகேஷன் சைக்காலஜி மாறி இருக்கு, நம்மளுடைய சப்ஜெக்ட் மாறி இருக்கு. அதே மாதிரி நிறைய மாற்றங்களை வந்து நம்ம எதிர்பார்த்து இருக்கணும். கடந்த டிஎன்பிஎஸ்சி போன வாரம் நடந்த தேர்வில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கேள்விகள் எவ்வளவு கிரிட்டிக்கலாக கேட்டிருந்தாங்க அப்படின்றது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுடைய ப்ரிப்பரேஷனும் அதே மாதிரி இருக்கணும். என்ன எதிர்பாராதை எதிர்பாருங்க. நிறைய வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அசர்ஷன் டிசர்ஷன் கொஸ்டின்ஸுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராப்ளம் சால்விங் கொஸ்டின்ஸுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா ப்ராப்ளம்ஸ் சம்மந்தமாக நிறைய கேட்கலாம். இப்போ காமர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 10 யூனிட் இருக்குது. 5 யூனிட் ப்ராப்ளம், 5 யூனிட் வந்து தியரி. அப்போ ப்ராப்ளம்ஸ் நிறைய கேட்பாங்களா அப்படின்னா கேட்கலாம். அல்லது ப்ராப்ளம் ஓரியன்டாக கிரிட்டிக்கலாக கொஸ்டின்ஸும் கேட்கலாம். ஏன்னா இப்போ நமக்கு ஃபில்டர் பண்ண வேண்டிய நிலைமையில இருக்குது. அப்போது அதிகப்படியான அந்த எஃபர்ட்டை நீங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் தான் அந்த கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ்லாம் உங்களால் ஆன்சர்ஸ் பண்ண முடியும். இல்லைனா ஆன்சர்ஸ் பண்ண முடியாது. அடுத்து சைக்காலஜி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா யூனிட்டுமே வந்து மாறி இருக்கு. பழைய யூனிட்டு போக ஆட் ஆயிருக்கு. ஸோ கரண்ட்டாக இருக்கக்கூடியது அது போக சைக்காலஜியில் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாகவே கொடுத்துருக்குறாங்க. ரீசெண்டாக இருக்கக்கூடிய மீடியா, இந்த அப்ரோச்சஸ் டு லேர்னிங்கு, அப்புறம் என்னென்ன மாதிரி டைப்ஸ் ஆஃப் லேர்னிங் அதெல்லாம் வந்து உள்ளே கொடுத்துருக்குறாங்க. இது போக மைக்ரோ டீச்சிங்கு, லெசன் பிளானு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. மீடியா இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. படிப்பதற்கு ஈஸியாக இருக்கக்கூடிய எஜுகேஷனை நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். 10 யூனிட் இருக்குது. ஒரு 2-3 முறை வாசித்தால் கூட வந்து நல்ல ஒரு பசுமையான நினைவுகளை கண்டிப்பாக கொண்டு வந்துடும். எஜுகேஷன் சைக்காலஜியில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து மதிப்பெண் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நுனிப்புல் மேய்ஞ்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது இருக்காது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய சப்ஜெக்டில் அந்த பேசிக் டேர்ம்ஸில் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். கிட்டத்தட்ட இன்றைக்கி பார்த்துக்கிட்டோம்னா நான் எல்லா சப்ஜெக்ட்டும் தான் சொல்கிறேன். 11th இருந்து நீங்கள் பிஜி டிகிரி வரைக்கும் படித்ததை பூராதையுமே டச் பண்ணிடுறாங்க ஆல்மோஸ்ட். அப்போது ஓவராலாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டெப்த் நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் அந்த கேள்விகளை தொடர மாதிரி இருக்கும், இல்லை ஆன்சர்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு சாய்ஸ் கிடையாது. சூஸ் the பெஸ்ட்டுன்னு இருக்கே ஒழிய ஒரு சாய்ஸ் கூட கிடையாது. 110 மதிப்பெண்கள் பாஸ் ஆகணும், அதில் நிறைய மார்க் வாங்கணும். எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேல நிறைய மார்க் வாங்கணும். இதோட இன்னொரு பேரியராக தமிழ் தகுதி தேர்வு இருக்குது. அது எப்படி கேட்பாங்கன்னு தெரியாது. டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி இந்த மாதிரி போர்டுலலாம் கேட்ட கொஸ்டின்ஸ் எளிமையாக தான் இருக்குது. ஆனால் குரூப் 4ல் கேட்கக்கூடிய அந்த ஜென்ரல் தமிழ் மட்டும்தான் கஷ்டமாக இருக்குது. அதனால் தமிழ் தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லி வரும்போது அது ஈஸியாக இருக்கும். ப்ரொவைடட் நீங்கள் 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த grammar பார்ட் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. நூல்கள், அந்த ஆசிரியர்களுடைய கூற்றுகள் இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்குங்க. அப்போ நீங்கள் அதிகப்படியான எஃபர்ட் போடணும்.
இந்த மாற்றங்களை நோக்கி நாம் வந்து சென்று கொண்டிருக்கிறோம். அதனால் மாற்றம் ஒன்றே மாறாதது. நீங்களும் உங்களை மாற்றிக்கிட்டா தான் ஜெயிக்க முடியும். இதை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் நடைபெறக்கூடிய டெமோ கிளாஸ், சண்டே அன்னைக்கு நடைபெறக்கூடிய எஜுகேஷன் சைக்காலஜி டெமோ கிளாஸஸ்க்கு 6 மணிக்கு வாங்க. கிளாஸஸ்க்கு ஜாயின் பண்ணுறவங்க அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.